களவாடப்படுகிறது. அதற்காக முன்னிலை நின்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற, ஆண்டுதோறும் இந்த ஊர்வலத்தை சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாநில இந்து முன்னணி பேச்சாளர் பெருமகனார் வழக்கறிஞர் ஐயா அசோகன் அவர்கள் இதோ உரையாற்றுகிறார்.
அகிலத்தை ஓர் குடைக்குள் ஆள வந்த ஐயாவின் திருவடியை பணிந்து இந்த புனிதமான இடத்திலே வடக்கு வாசல் என்பது எதிர்காலத்தில் நம்முடைய தர்ம ஆட்சியின் தலைமை பீடமாக இருக்கக்கூடிய புனிதமான இடம். இந்த இடத்திலே இருந்து புறப்படுகின்ற இந்த புனிதமான யாத்திரை வெற்றி பெற முதற்கண் ஐயாவின் பாதம் பணிந்து வணங்கி வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கிராமத்து குயில், எங்களுடைய கிராமங்கள் எல்லாம் ஐயாவினுடைய பெருமையை புகழை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சிவச்சந்திர சுவாமிகள் அவர்கள் இந்த சமுதாயம் நல்லா நன்றாக இருக்க வேண்டும், சமுதாயத்திலே சமத்துவம் வர வேண்டும், பாகுபாடற்ற ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்கின்ற லட்சியத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில விஷயங்களை சொல்கின்றேன். நம்முடைய அய்யாவழி என்கின்ற ஒரு வழிபாட்டு முறை, ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறை. மனித சமுதாயத்தை இப்படித்தான் நீ வாழ வேண்டும், உனக்கு ஒரு ஒழுங்குமுறை வேண்டும் என்கின்ற நியதியை ஏற்படுத்திய ஒரு வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறையை நாம் எல்லா பகுதியிலும் கொண்டு செல்ல வேண்டும். அதோடு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகின்றேன். அய்யாவழி என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கானது அல்ல, எல்லோருக்கும் உள்ளதுதான். இங்க வேறுபாடே கிடையாது. அம்மா வழி ஐயா வழி இந்த பகுதியில் அப்படி ஒரு பாகுபாடை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. வெள்ளக்காரன் ஏற்படுத்தி விட்ட ஒரு வேறுபாடு கிடையாது. நான் அன்னை பராசக்தியை வழிபடுவேன், காளியை வழிபடுவேன், சிவனை வழிபடுவேன், விஷ்ணுவை வழிபடுவேன். ஐயாவை நினைக்காத வழிபடாத நாளே கிடையாது. காரணம் என்ன? நாம் இந்து தர்மத்தை பின்பற்ற வேண்டும், நாம் இந்துவாக வாழ வேண்டும். நமக்கு அடையாளம் நம்முடைய தேசம், நம்முடைய இந்து தேசம் தான் நமக்கு அடையாளம். அந்த இந்து தேசத்தினுடைய அடையாளமாகிய இந்து தர்மத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டும். நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல, மாநிலத்தில் மட்டுமல்ல, பாரத நாடு முழுக்க பல பிரச்சனைகள் இருக்கிறது. நம்முடைய சமயம் இழிவுபடுத்தப்படுகிறது. யாரோ பேசுறான்னு இருக்கக்கூடாது. நமக்கு மனதில் ஒரு வருத்தம் வரணும். என்னுடைய மதத்தை இழிவுபடுத்த அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற ஒரு உணர்வு வர வேண்டும். என்னுடைய கோயில் எங்காவது உடைக்கப்பட்டால் கொதிப்பு வர வேண்டும் நம்முடைய மனதிலே. நம்முடைய கோயில் இடங்கள் எல்லாம் கபலீகரம் செய்யப்படுகிறது. சமீபத்திலே கன்னியாகுமரியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தான் தோன்றித்தனம் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இஷ்டத்துக்கு யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக கோவில் இடத்தை ஒரு துறையில் இருந்து அவருடைய அனுமதி பெறாமல் இன்னொரு துறைக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு இழிவு இருந்தது. நேரடியாக பார்த்து நாங்கள் அவர்களை கண்டித்தோம். இப்படி செய்வது தவறு என்று சொல்லி இருக்கிறோம். இதை நாம் எல்லோரும் சேர்ந்து கண்டிக்க முன்வர வேண்டும். நம்முடைய ஜனத்தொகை எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறது. ஏதோ இங்க வந்து கூட்டிட்டு போறோம்னு நினைக்க கூடாது. எதிர்காலத்துல பல விதமான எதிரிகள் வந்து பல விதமாக நம்முடைய நாட்டை ஆக்கிரமிப்பாங்க, போரிடுவாங்க, வியாபாரம் செய்வாங்க, தந்திரத்தால் பண்ணுவாங்க. இப்ப அடுத்த கட்டமாக தன்னுடைய ஜனத்தொகையை பெருக்கி அதன் மூலமாக நம்முடைய நாட்டை கபலீகரம் செய்வதற்காக பிடிப்பதற்கான முயற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றிலே தான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நிச்சயமாக காவிக்கொடி ஆட்சி வந்தே தீரும், வந்தே தீரும், வந்தே தீரும். காரணம், நேற்றை அதுக்கு ஒரு இருநூறு முன்னூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில ஒரு வீரன் இந்த மாதிரிதான் இருந்திருப்பாங்க, சத்ரபதி வீர சிவாஜி. அவர் தன்னுடைய எதிரிகளை எல்லாம் முறியடித்து இந்த தேசத்திற்கு ஒரு காவிக்கொடி ஆட்சியை நிறுவி காட்டினார். இந்த ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி காட்டினார். அவருடைய மண்ணில மீண்டும் அவருடைய வாரிசுகள் நேற்றைய தினம் நமக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தந்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காவிக்கொடி ஆட்சியை தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய நேரத்துல நாம் நம் மண்ணிலே காவிக்கொடி ஆட்சியை கொண்டு வர வேண்டும். சமீபத்தில் நேற்றைக்கு முந்தின நாள் நம்முடைய சாமிஜி எனக்கு தொலைபேசியில அழைத்தார்கள். இந்த ஊர்வலத்துக்கு சிலர் இந்த பகுதியில இடையூறு பண்ணுவதாக அறிந்தோம். நம்முடைய திருவிழா நடக்கக்கூடிய நேரத்துல, அரசம்பதி திருவிழா நடக்கக்கூடிய நேரத்துல அரசம்பதிக்குள்ளால பிரமத நம்முடைய வழிபாட்டுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பக்கூடிய ஒரு கூட்டம் அங்க வந்து பிரச்சாரம் பண்ண வந்ததாக சொன்னாங்க. காவல்துறைக்கு தகவல் சொன்னீங்கன்னு சொன்னேன், சொல்லியிருக்காங்க. அது அப்புறப்படுத்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வருடம் இப்படி ஒரு சம்பவம் நம்முடைய விழா காலங்கள் அங்க வந்தால் வந்தவர்கள் வீட்டுல சொல்லிக்கிட்டு அங்க வர வேண்டும் என்று இந்த புனிதமான இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்முடைய ஊர்வலத்தையோ அய்யாவழி நிகழ்ச்சியையோ இழிவுபடுத்துவதற்கு எந்த ஓடுகாலிகளுக்கும் அருகதை கிடையாது. அப்படி வந்தால் அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அதிகாரிகள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியிலே சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வேண்டும். இந்த ஊர்வலம் சாமி தோப்புல இருந்து போறது எங்க போறோம்? அரசாளும் அரசம்பதிக்கு போறோம். அரசாள வேண்டும். ஆட்சி அரசு மட்டுமல்ல, மக்களின் மனங்களில் அரசாள வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.